இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 6ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மரிய கொரெட்டி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மரிய கொரெட்டி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். மரிய தெரசா கொரெட்டி என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கல்வி கற்கும் அளவுக்கு வசதி இல்லாத ஏழை குடும்பத்தில் பிறந்தவராவார். தமது பெற்றோரின் 7 குழந்தைகளில் மூன்றாவது குழந்தையாவார். மரியாவுக்கு 5 வயதாகையில் வறுமை காரணமாக இவர்களது குடும்பம் கொஞ்சம் நஞ்சம் இருந்த நிலங்களை விற்றுவிட்டு ஊர் ஊராக சென்றனர். இறுதியில் கிபி 1899ஆம் ஆண்டு லீ ஃபிரியர் என்ற ஊருக்கு சென்றனர். அங்கே அவர்கள் லா கசினா அண்டிகா என்ற பெயருள்ள வீட்டில் தங்கினர். அந்த வீட்டை செரனெல்லி என்ற குடும்பத்தினுடன் பகிர்ந்து கொண்டனர். அந்த குடும்பத்தில் ஜியோவன்னி செரனெல்லி என்பவரும் அவரது மகனான அலெக்சாண்ட்ரோ செரனெல்லி என்ற 18 வயது இளைஞனும் வசித்தனர். விரைவில் மரியாவுக்கு 9 வயதாகையில் அவரது தந்தை மலேரியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மரித்தார். பகல் நேரங்களில் மரியாவின் தாயாரும் சகோதரர்களும் விவசாய கூலி வேலை செய்வதற்காக செல்ல, மரியா வீட்டில் தனது சின்ன தங்கையை கவனிப்பதும் வீட்டை சுத்தம் செய்வதும் சமையல் பணிகளை செய்வதுமாக இருப்பார். கிபி 1902ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி மரியா தமது வீட்டின் வெளிப்புறம் அமர்ந்திருந்த படிக்கட்டில் அமர்ந்திருந்தார். அவர் தனித்திருந்ததை அறிந்து சற்று நேரத்தில் அங்கு வந்த அலெசாண்ட்ரோ ஒரு கத்தியை காட்டி தாம் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் குத்தி விடுவதாக பயமுறுத்தினான். அவனுடைய நோக்கம் பாலியல் வன்கொடுமையால் மரியாவை அடைவதாகும். இது சாவான பாவம், இதற்காக நீ நரகத்திற்கு போவாய் என்று மரியா பலவிதமாக கதறி எழுதும் பயனில்லை. மரியா அதற்கிணங்க மறுத்ததால் அவரின் உடலை பலமுறை கத்தியால் குத்தி கிழித்தான். குற்றுயிராய் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட மரியாவுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. ஆனால் 24 மணி நேரம் மரணப்படுக்கையில் இருந்த மரியா மன்னித்து விட்டேன் அவரை என்று கூறிவிட்டு மரித்தார். கொலை செய்ததற்காக அலெக்சாண்ட்ரோவுக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை அளிக்கப்பட்டது. பல காலமாக மனம் திரும்ப மனமில்லாதிருந்த அலெக்சாண்ட்ரோ மரிய கொரெட்டி விண்ணினின்று மலர்களை தன் கை நிறைய கொடுத்ததாக கனவு கண்டதாகவும் அதனால் மனமாற்றம் அடைந்ததாகவும் அறிவித்தான். 27 ஆண்டுகளுக்கு பின்னர் அவன் சிறையில் இருந்து விடுதலை பெற்றான். அப்போது மரியாவின் தாயிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு பெற்ற அலெக்சாண்ட்ரோ தமது இறுதி நாட்களில் கப்புச்சின் மூன்றாம் சபையின் பொதுநிலை துறவியாக வாழ்ந்து கிபி 1970ஆம் ஆண்டு காலமானார்.
மரிய கொரட்டி இறந்து 45 ஆண்டுகளுக்குள் மரியாவுக்கு திருத்தந்தை 12ஆம் பயஸ் புனிதர் பட்டமளித்தார். இந்த நிகழ்வுக்கு மரியாவின் தாயும் 2 சகோதரிகளும் ஒரு சகோதரரும் அலெக்சாண்ட்ரோவும் வந்திருந்தனர். இந்த நிகழ்வுக்கு மரியாவின் தாயும் 2 சகோதரர்களும் ஒரு சகோதரியும் அலெக்சாண்ட்ரோவும் வந்திருந்தனர். இவரது புனித பட்டமளிப்பு விழாவுக்கு உலகின் பல பகுதிகளிலிருந்தும் 20,50,000 மக்கள் ரோம் நகருக்கு வருகை தந்தனர். இவ்வாறு தனக்கு துன்பத்தை கொடுத்த நபரை மனதார மன்னித்து மாபெரும் புனிதையாக உயர்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நமக்கு எதிராய் செயல்படுபவர்களை மன்னித்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.